கலக்கல் சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் நிறைய ஹீரோஸ்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அட்டம்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு காலகட்டத்தில் வில்லனாக இருந்திருப்பாங்க, இப்போ ஹீரோவாக கலக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ரஜினி சாரோட லைஃப்லையும் அப்படி தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஹீரோஸ்க்குலாம் இப்படி தான் ஆரம்பிச்சது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ இருக்கிற ஹீரோஸ்லாம் ஒரு ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறாங்க. என்னென்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மங்காத்தா படத்தில் நம்ம வந்து அஜித் சார் வந்து ஒரு நெகட்டிவ் ஷேடுக்குள்ளே இருந்திருப்பாரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த நெகட்டிவ் ஷேடுக்குள்ளே வரணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. ஒவ்வொரு கேரக்டராக இல்லை கதாபாத்திரமா இல்லை முக்கியமான ஹீரோக்களுக்கு மட்டும் இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் நிறையவே இருக்குது. அந்த வரிசையில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து பயங்கரமாக வைரல் ஆச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம பிரசன்னாவுக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆசையாம்பா, என்ன அப்படின்னா நம்ம அஜித் சாருக்கு வில்லனா பண்ணுமா அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருந்தது. சரி, இப்படி ஒரு விஷயம் வந்து கேள்விப்படுறோமே, அதை நம்ம அவர்கிட்ட கேட்டுருவோம்னு சொல்லி இன்டர்வியூலாம் பண்ணி அப்படியே மாறி மாறி கேட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, யாருக்கு தான் ஆசை இருக்காது அஜித் சார் கூட நடிக்கணும் அப்படின்னு சொல்லி, எனக்கு வந்து ஆசை இருக்குது, கண்டிப்பாக ஒரு சான்ஸ் கிடச்சுன்னா நான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவர் mafia அப்படின்ற படத்தில் ஒரு வில்லனாக பண்ணியிருப்பார். நம்ம அருண் விஜய் அவர்களுக்கு அந்த படத்துலையுமே அவரோட சீன்ஸ் வந்து அந்த கேட் அண்ட் மவுஸ் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதை தாண்டி ஒரு டைலாக்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக பேசியிருப்பார். நம்ம அருண் விஜய்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஹீரோவாக இருந்திருக்காரு. இந்த என்ன இருந்தால் படத்து மூலமாக ஒரு வில்லனா ஒரு பெரிய லெவலில் கம்பேக் கொடுத்து அதுக்கப்புறம் தடம், mafia இந்த மாதிரி நல்ல நல்ல படங்களை சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறதுனால அவரோட மார்க்கெட் இப்போ ஒரு பெரிய லெவலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா ஹீரோஸ்களுமே வந்து இப்போ வந்து வில்லனாக மாறணும் அப்படின்ற மாதிரி மாறிட்டு இருக்காங்க. குறிப்பிட்டு விஜய் சேதுபதி என்ன பேட்ட படத்துலையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்து நம்ம மாஸ்டர் படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த வரிசையில் நம்ம திரும்பவும் ஒரு விஷயம் வந்து கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம prasanna அவர்களுக்கு எனக்கு Thala Ajith படத்தில் வாய்ப்பு கிடைச்சா நான் அவருக்கு வில்லனா தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக வந்து ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, என்னன்னா எல்லாருக்குமே அவருக்கு வந்து வில்லனா இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. பட் ஆனால் அவரே வந்து ஆல்ரெடி ஒரு வில்லன் தான் அப்படிங்கிறது நிறைய பேர் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்களோட காம்போ இருந்தால் எப்படி இருக்கும்ன்றது தான் எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா அஜித் சாருக்குன்னு சொல்லி ஒரு பெரிய அளவில் மாஸ் செட் பண்ணதுனால இப்போ அவருக்கு வில்லனாக வரணும் அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சம் அப்படியே ஒரு ரக்கடாக இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் கூட அந்த சிக்ஸ் பேக்ஸு எயிட் பேக்ஸு இந்த மாதிரி வச்சாதான் மக்கள் ஆடியன்ஸ் ஏற்றுப்பாங்கன்ற ஒரு நிலைமையில இன்னைக்கு இருக்காரு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம sneha மேடம் எவர் கிரீன், அதாவது நம்ம எப்போ அவங்க சிரிக்கிறத பார்த்தாலுமே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நிறைய படங்கள் அவங்களை பார்க்க முடியல. தனுஷ் அவருடைய படங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு படங்கள்லாம் நடிச்சிருப்பாங்க கூட சேர்ந்து. நம்ம புதுப்பேட்டை படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆன அந்த பட்டாசு, இந்த படங்களை மட்டும்தான் அவங்க நடிச்சிருப்பாங்க. இதுக்கு நடுவில் அவங்க பெருசாக நிறைய படங்களை நடிக்கல அப்படின்ற ஒரு வருத்தம் கொஞ்ச நாளாக இருந்துட்டு தான் இருக்குது. ஏன்னா நம்ம கல்யாணம் ஆன ஹீரோயின்கள்லாம் திரும்ப நடிக்கும் போது இவங்களும் நடிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தம் இருக்கும்போது இந்த படம் நடிச்சு முடிச்சாலும் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த படை வாய்ப்பு இல்லை போல, அதனால தான் இவங்க வந்து நடிக்க மாட்டாங்க போல அப்படின்னு சொல்லிலாம் வந்து ஒரு டாக் ஓடிட்டு இருந்தது. இதுக்கு நடுவில் என்ன விஷயம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையால ஃபேக்ட் என்னன்னா அவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் பேக் டு பேக் வந்து குவிஞ்சிட்டே இருக்காமா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு சம்பளம் கூட வேணாம், எனக்கு இவர் கூட நடிக்கணும், நடிச்சா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாரா இருக்கும் அப்படின்னு யோசிக்க தேவையில்லை. யாரா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லா ஹீரோயின்களுக்கும் பெரிய கனவு அப்படின்றது நம்ம சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கணும் அப்படின்றது மட்டும்தான்.
ஸோ அது மட்டும் நடித்து முடிச்சிட்டாங்கன்னா டாஸ்க் முடிஞ்சிருமா என்னன்னு தெரியல. கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில் நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா சிறுத்தை சிவா கூட நம்ம வந்து தலைவர் ரஜினிகாந்த் இணைகிறாரு. ஸோ இதுக்கப்புறம் பேக் டு பேக் நிறைய படங்கள் பண்ணுவாருன்ற எதிர்பார்ப்புகளுமே குமிஞ்சு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு படங்களுக்கும் இளமையாகிட்டே இருக்கும்போது இன்னும் நிறைய படங்கள் பண்ணுறதுக்கான ஸ்கோப் வந்து இருந்து தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போம் sneha மேடம் அண்ட் வந்து நம்ம தலைவர் காம்போ இணையதா இல்லையா அப்படிங்கிறத. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.